ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டு தெற்கு பார்த்த மாதிரி ஃபிளாட்டு சேலுக்கு வந்திருக்குங்க. இங்கிருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல சேலம் டு கோயம்புத்தூர் என்ஹெச் அமைஞ்சிருக்குங்க. இருபத்தி மூணு அடி தார் ரோடு, நல்ல ஒரு ட்ரைனேஜ் சிஸ்டமும் கொடுத்துருக்காங்க. இந்த சைட்ல இருந்து சேலம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸும், சங்ககிரி டோல்கேட்டு உங்களுக்கு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், இந்த சைட்ல இருந்து மகுடஞ்சாவடி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் ஜஸ்ட் மூணு கிலோமீட்டர்லையுமே அமைஞ்சிருக்குங்க.
Drainage system, E B service line மட்டும் இல்லாமல் இந்த சைட்டை சுற்றி ரொம்ப அழகான ஒரு சைடு மாந்தோப்பு, இன்னொரு சைடு நெல்லிக்காய் தோப்பு, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நாவப்பழ மரம் தோப்பு, அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சைடு தென்னந்தோப்புன்னு சொல்லி இந்த சைட்டை சுற்றி நல்ல ஒரு இயற்கையான சூழல் அமைப்பில் அமைஞ்சிருக்குதுங்க. மறக்காம நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சைட்டை விசிட் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க.
இந்த சைட்ல தெற்கு பார்த்த ஃபிளாட்டு ஒரு square feet thousand fifty rupees சொல்றாங்க, ஆயிரத்தி ஐம்பது ரூபா. கண்டிப்பாக நெகோஷியேட் பண்ணிக்கலாம்.
ஒரே செகண்டுங்க. இளம்பிள்ளை சாரீஸ் உங்களுக்கு நாங்கள் கிஃப்டாக ஸ்பான்சர் பண்ணலாம்னு இருக்கோம். அதுக்கு என்னென்ன பண்ணுங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள்.